திமுக எனும் ஒரு கழகம் தமிழகத்தில் இருப்பதற்கு காரணம் பெரியார். நான் பெரியாரை புகழ்கிறேன் என்கிற பெயரில் பெரியாரியவாதிகள் மீது நீங்கள் தொட்டால் அது உங்களுக்குத்தான் ஆபத்தாக முடியும். annamalai எச்சாத எச்ச பொறுக்கி போன்ற நாய்களின் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயம் வரக்கூடிய தேர்தல்களில் உங்களுக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம் செயல்படுவோம். கல்குவாரியில் முறைகேடு நடக்க நடக்கிறது என குற்றம் சாட்டியதற்காக புதுக்கோட்டையிலே ஜகுபர் அலி தோழர் ஒருவர், கஞ்சா போதைப் பொருள் தமிழகத்திலே காவல்துறையால் விற்கப்படுகிறது, அதை எப்படியெல்லாம் விற்கிறார்கள் என வர்ணனை செய்வதற்காக ஒரு இஸ்லாமிய தோழர் ஒருவர், வக்பு வாரிய நிலத்தை கொள்ளையடிக்கிறார்கள், அபகரிப்பு செய்கிறார்கள் என வழக்கு போட்டதற்காக மூன்றாவதாக ஒரு தோழர் படுகொலை. இந்த மூன்று கொலையும் தமிழக காவல்துறைக்கு தெரிந்தே நடந்திருக்கிறது. நீங்கள் தூங்குகிறீர்களா முதல்வரே? அவங்க என்ன ரவுடியா? ஆர் எஸ் எஸ் மாதிரி பொறுக்கியா? இல்ல காந்தியை சுட்டு கொன்ன கும்பலா அவங்க? இல்ல கற்பழிச்சாங்களா? இந்த ஹோலி பண்டிகை என்ற பேர்ல பெண்களை மானபங்கப்படுத்தினாங்களே, அந்த வேலை செஞ்சாங்களா? உன்னால ஆட்சியால துப்பு இல்லாம அவுரங்கசீப் கூட அந்த கல்லறை இடிக்க போறேன்னு சொல்றிய, அந்த வேலை செஞ்சாங்களா? இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக போராடிய போராளிகள் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க. ஏ, நீங்களா யாரா நீங்க? யாரா உங்களை அனுமதிக்கிறீங்க? ரொம்ப நாளைக்கு மாட்ட ஆடாது. திரு மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நீங்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என பெரியாரிய அமைப்புகள், அம்பேத்கரிய அமைப்புகள், கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்ட அமைப்புகள் போராடித்தான் இந்த ஆட்சியை நாங்கள் இங்கே நிறுவினோம். ஆர் எஸ் எஸ் பாஜக என்னும் தீய நெருப்பு இந்த மண்ணில் விதைப்பு விதைத்து விடக் கூடாது என்பதற்காக திருச்சியிலே கருஞ்சட்டை பெருங்கூட்டம், கோவையிலே செஞ்சட்டை பேரணி, நீலச்சட்டை பேரணி, மதுரையிலே செஞ்சட்டை பேரணி, இந்த பேரணியெல்லாம் நடத்தி பகுத்தறிவு சிந்தனை கொண்டவர்கள், அம்பேத்கரியவாதிகள், கம்யூனிசவாதிகள் ஒன்று சேர்ந்துதான் இந்த ஆர் எஸ் எஸ் எதிராக, இந்த பாஜக நாசகார கும்பலுக்கு எதிராக ஒரு திராவிட இயக்கம் வலுவாக வர வேண்டும் என்று உங்களை நாங்கள் அமர வைத்தோம். எங்கள் பெரியாரை விமர்சித்த சர்வதேச சைக்கோ ஒருவன் இருக்கிறான். அந்த சைக்கோ பேசியதற்காக அவன் வீட்டில் விளக்கம் கேட்க சென்ற எங்கள் தோழர்கள் மீது நேற்று நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க. இன்று வரை பெரியாரை பற்றி கொண்டிருப்பதால் தான் நீங்கள் ஆட்சி நடத்த முடிகிறது. காவல்துறை அதிகாரிகள் ஆர் எஸ் எஸ் பார்ப்பனிய புத்தியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது நீங்கள் கருஞ்சாட்டையை சோட்ட வேண்டும் தமிழக முதல்வர் அவர்களே. பார்ப்பானுக்கு பிறந்தவை போல் நடந்து கொள்கின்ற இந்த அரசு அதிகாரிகள் மீது நீங்கள் தக்க நடவடிக்கை எடுங்கள். கடைக்கு முன்னாடி நம்முடைய முதல்வருடைய படத்தை வச்சு அதுக்கு கருப்பு சிகப்பு துண்டு போட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அவமானப்படுத்திருக்கிறாங்க. வழக்கம் பாயிலையே, அப்ப எங்க தோழர்கள் மீது மட்டும் வழக்கு பாயுது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஆண்டு குறித்துக் கொள்ளுங்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறித்துக் கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோல்வால்கர் எனக்கூடிய ஒரு பார்ப்பனரால் உருவாக்கப்படுகிறது இந்து மகா சபா எனக்கூடிய இந்துக்களை ஒருங்கிணைக்கிறோம் என்று சொல்லி பார்ப்பனர்களை ஒருங்கிணைத்த ஒரு சபா ஒன்று உருவாக்கப்படுகிறது, இந்து மகா சபா. அதற்கு பெயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதே ஆண்டில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரால் காங்கிரஸ் இருந்து வெளியேறி தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கம் இங்கே கொண்டு வரப்படுகிறது. கிட்டத்தட்ட இரண்டுக்கும் ஒரே வயது, நூறாண்டு காலமாக. இந்த நூறாண்டு காலத்தில் நாம் என்ன செய்திருக்கிறோம், அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்கன்னா, இந்த நூறு வருஷமா நம்ம பாப்பான செருப்பாலே அடிச்சிருக்க தமிழ் மட்டும்தான், தமிழ்நாட்டுக்காரன் மட்டும்தான் பாப்பான நூறு வருஷமா செருப்பாலே அடிச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரே காரணம் தந்தை பெரியார் தான். முப்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மொழிப்போர் திணிப்பு, இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, ஆங்கில அறிவியல் நமக்கெல்லாம் வந்துடக்கூடாது. இப்போ மும்மொழி கொள்கை திட்டம் கொண்டு வரான். சரி கொண்டு வா, ரொம்ப நல்ல விஷயம். மோடிக்கு எத்தனை மொழி தெரியும்? நம்ம திருப்பூர்ல அண்டா பேணி திருடிட்டு போன ஜெண்டா அமித்ஷாவுக்கு எத்தனை மொழி தெரியும்? நீ சொல்லு. எனக்கு கூட ஒரு நாலு மொழி தெரியும். தமிழ், ஓரளவுக்கு ஆங்கிலம், ஹிந்தி ரொம்ப நல்லா பேசுவேன், தெலுங்கு இன்னும் நல்லா பேசுவேன். ஆனா பிறப்பால் தமிழ். எனக்கு ஒரு நாலு மொழி தெரியும். உனக்கு எத்தனை மொழி தெரியும்? இங்க பார் தம்பி, உங்க பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் மாட்டு மூளைய மாட்டு சாணியை தின்னுட்டு மாட்டு மூளையை வச்சிருக்கிறவங்ககிட்ட போய் சொல்லணும். தமிழ்நாட்டுல மாட்டு கறி தின்றவங்ககிட்ட வந்து சொல்லக்கூடாது. உங்க பூச்சாண்டி காட்டுற வேலை, நாங்க இந்தியை திணிக்கிறோம், சமஸ்கிருதத்தை கொண்டு வர மாட்டோம், இது ஆரம்பமாயிருச்சு. சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை சரியான காரியங்களை எடுத்து செல்பவர் தான் எங்கள் தலைவர் கே எம் ஷெரீப் அவர்கள். தொடர்ச்சிதான் இது. மீண்டும் ஒரு மொழி போரா கேள்விக்குறியோடு தமிழகத்தில் முதல் முறையாக திருப்பூர் மாவட்டத்திலே இந்த அரங்கத்திலே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது இனி வரும் காலங்களில் பற்றி எரியும். சும்மா மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏதோ பீடா வாயனுங்க போட்ட ஓட்டை வச்சு பிரதம மந்திரியா இருப்ப. அப்படி இல்லைன்னா நீ எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. நீ எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நீ வாழ்றது இந்திய நாட்டுல, நாங்க வாழ்றது தமிழ்நாட்டுல. இந்த மனப்போக்கு எங்களுக்கு எப்பவுமே உண்டு. உனக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. நீ ஆரியம், நாங்கள் திராவிடம். உனக்கு மாட்டு மூளை பிடிக்கும், உனக்கு மாட்டு சாணி பிடிக்கும், எனக்கு மாட்டு கறி பிடிக்கும். நீ மனிதநேயமற்றவன், நாங்கள் மனிதாபிமானம் உடையவன்.
உனக்கு மனசாட்சினா என்னன்னே தெரியாது. நீ கல்வியில் கை தேர்ந்தவன், நாங்கள் கல்வியில் கை தேர்ந்தவர்கள் நாங்கள். உன்னுடைய இதிகாசங்கள் புராணங்கள் கல்வியை கற்றுக் கொடுக்கிறது. என் தமிழ் மொழி கல்வியை கற்றுக் கொடுக்கிறது, அறிவியலை கற்றுக் கொடுக்கிறது, அறிவை கற்றுக் கொடுக்கிறது. ஒரு ஜாயிண்ட் ஒரு ஒரு உடந்தை மொழியாக வப்பாட்டி மொழியாக ஆங்கிலத்தை பயிற்றுவிப்பதற்காக தான் அன்னைக்கு தான் இந்தி இந்தி போராட்டம் நடந்தது. இப்ப இவனுக்கு என்ன போறாம என்ன காண்டுனா இவனுக்கு இவனுக்கு எல்லாம் பார்லிமெண்ட்ல வந்து நாற்பது எம்பி வரான், நாற்பது எம்பி ஆங்கிலம் பேசுறான், இங்க எல்லாம் இன்ஜினியர் படிக்கிறான், வெளிநாட்டுல போறான், எல்லா நாட்டுகளும் எல்லா நாட்டிலையும் தமிழ் இருக்கிறான். கிட்டத்தட்ட உலகில் உள்ள தமிழன் இல்லாத நாடுன்னு நீங்க ஒரு நாடையும் சொல்ல முடியாது. பாகிஸ்தானோட தமிழன் தான் இருக்கிறான், பாகிஸ்தான்லயும் தமிழ் இருக்கிறான். தம்பி மோடி, நீ கையை வைக்கிறது தமிழிடத்து மேல. நீ மீண்டும் ஒரு இந்தி திணிப்பை கொண்டு வந்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பேர்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்காது தம்பி. இது ரொம்ப விபரீதமா இருக்கும். உலகம் முழுவதும் தமிழர்கள் ஒன்று திரண்டு உன் முகத்தை கீச்சு தொங்க விட்டுருவாங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்றேன் தோழர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல மொழி போராட்டம் முத முதல்ல நடந்தப்ப நடராசன் என்பவர் தான் முதல் பலியாகிறார். பலியாகிறார்னா உயிரை விடுறார். அவர் சாகல, உயிரை விடுறார். அவரு காவல்துறையார் அடித்துக் கொல்லப்படுகிறார். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. காவல்துறையால் அடித்து அடித்து துன்புறுத்தப்படுகிறார், படுகாயங்கள் ஏற்படுகிறது, மிக மோசமான சூழ்நிலையில இருக்கிறார் அவரு. அப்ப அவரோட கேட்கிறாங்க, இனிமேல் மொழி போராட்டத்துல கலந்துக்க மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு போ, இனிமேல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்க மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு போ, நாங்க உன்ன மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கிறோன்னு சொல்றாரு. அப்போ நடராசன் சொல்றார், அவர் வந்து அண்ணாமலை மாதிரி கோவல்கர் வம்சத்துல வந்திருந்தா என்ன அஞ்சு மணிக்கு விடு, அஞ்சரை மணிக்கு விடுன்னு சூவனை கிட்ட வெளியே போயிருப்பாரு. அவர் தமிழ் பரம்பரை, தமிழ் பரம்பரை, வீர பரம்பரை பிறந்ததுனால நான் செத்தாலும் பரவாயில்ல, உனக்கெல்லாம் மன்னிப்பு கடிதம் கொடுத்ததுனால வெளியே போக முடியாது, போடா வெந்த பையில சொல்லிட்டு அவர் இறந்தே போனார். அவர் இதுதான் மொழி போய் ஆரம்ப உயிர் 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 தியாகம் செய்த ஆரம்பம் இதெல்லாம். இப்ப இவன் இங்க என்ன பண்றானா, திரும்ப திரும்ப மறந்துடுறான். ஒண்ணும் கிடையாதுங்க. மனுஷனுக்கு ஒரு சொல்லு, மாட்டுக்கு ஒரு அடி. இதுதான் பழமொழி. மனுஷனுக்கு சொல்லு, மாட்டுக்கு ஒரு அடி. ஆனா நூறு வருஷமா தமிழை உனக்கு செருப்பால அடிக்கிறான் இந்த பாப்பன கூட்டத்தை. உனக்கு அறிவு இருக்க வேணா, உனக்கு நம்ம நம்ம போ தமிழ்நாடு வேணாயா நமக்கு, நம்ம ஏன் அங்க போனோம், நமக்கு ஏன் வேண்டாத வேலை. அவன் ரொம்ப அறிவா இருக்கிறான், ரொம்ப அறிவா சிந்திக்கிறான். அந்த மண்ணில் பெரியாருன்னு ஒரு மனுஷன் பிறந்து தோன்றிட்டான். அந்த மண்ணில் எல்லாருக்கும் பகுத்தறிவை புகட்டி வச்சு நம்ம உயிரை வாங்குறான். இது தேவையில்லாத வேலை, தமிழ்நாட்டை விட்டுருங்க, மத்தவங்கன்னா போகலாம்.
இப்போ இங்க annamalai சொல்றாரு, வட மாநிலத்தில் குறித்து வந்து அமைச்சர் ரொம்ப தவறா பேசிட்டாரு, அது ரொம்ப தப்பு. தம்பி எங்களுக்கு தெரியும், நீ annamalai, நீ வந்து முத முதல்ல எதுக்காக வந்து நீ ஆட்டுக்குட்டி விற்க தான் வந்த தமிழ்நாட்டுக்குள்ள. ஐஏஎஸ் படிப்பை ரிசைன் பண்ணிட்டு, ஐஏஎஸ் வேலை ரிசைன் பண்ணிட்டு ஆட்டுக்குட்டி விற்க தான் நீ வந்த. நீ ஆட்டுக்குட்டியில வித்துருக்கணும். நீ கேவலம் நீ அரசியலுக்கு வந்த. எங்களுக்கு தெரியும் தம்பி யாரை உதைக்கணும்னு. வட மாநிலத்தை உதைக்கணுமா இல்ல இந்த வடமாநில பார்ப்பன பனியா கும்பல் முதலாளிகளை உதைக்கணுமான்றது எங்களுக்கு தெரியும். கூலிக்கு வேலைக்கு வேணாம் திரும்ப மாரடிக்க எங்களுக்கெல்லாம் அவெல்லாம் டார்கெட்டே கிடையாது. நீ திரும்பவும் மொழி போறீங்க திணிச்சினா ஆபத்து. வட மாநிலங்கள்ல இருந்து பாவம் இங்க வந்து வேலை செய்யற, பெயிண்ட் அடிக்கிற, சுண்ணாம்பு அடிக்கிற, கூலி வேலை செய்கிற, நான் எல்லாருமே சொல்றேன், நீங்க எல்லாருமே வந்து வட மாநிலம் வட மாநிலத்தை ஒன்னா நீங்க கூலிக்காரன் டார்கெட் பண்றீங்க. அவன் அல்ல நம்முடைய டார்கெட்டு, அவன் பாவம். இப்ப கூட பாருங்க, ஹோலி பண்டிகைக்கு அவன் அவன் பயணி ஓடனான், எல்லாம் பார்த்துருப்பீங்களா? Tiruppur ரயிலுக்கு கோவை ரயிலுக்கு அவன் ஊருக்கு போக முடியாம தவிச்சு இருந்திருக்கிறான். அவன் ஊர் இது கிடையாது, அவன் பிழைக்க வந்தவன். அவன் குடும்பம் அங்க இருக்குது, அவன் குடும்பத்துக்காக இங்க பிழைக்க வந்திருக்கிறான். அவன் பிழைப்பான். இங்க வேலை இல்லைன்னா கொரோனாக்கு ஊரை விட்டு காலி பண்ண போன மாதிரி போயிடுவான். இங்க நம்ம மேல அதிகாரம் செலுத்தக்கூடியவன் யாருன்னு பார்க்கணும். ஐஏஎஸ் அதிகாரியா, ஐபிஎஸ் அதிகாரியா, ஆங்கிலம் தெரியாம இந்தி மொழி மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து எனக்கு நான் தான் உனக்கு ஐஏஎஸ், நான் தான் உனக்கு ஐபிஎஸ், நான் தான் உனக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், நான் தான் உனக்கு டெப்டி தாசில்தார் சொல்றான் தெரியுமா? அவன் தான் ஆபத்து. இங்க வந்து மொழியே தெரியாம நான் பெரிய பணக்கார சேட்டு, நான் பெரிய முதலாளி, நான் பெரிய மில்லு வச்சிருந்தேன். யாரா மில்லு வச்சா தமிழ்நாட்டுல? ஐம்பதாயிரம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி களவாணி பசங்களா, திருட்டு பார்ப்பனிய கூட்டங்களா? யாரா வச்சிருந்தா மில்லுங்க? கோயம்புத்தூர் மில்லுனா யாருது? Tiruppur மில்ல யார் பேர்ல இருந்தது? தமிழன் பேர்ல இருந்ததுடா, தமிழன் பேர்ல இருந்தது. இந்து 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 இந்துன்னு சொல்லி இங்க உள்ள சில முட்டா பசங்களை கூட சேர்த்துக்கிட்டு தொண்ணூத்தி ஏழுல கலவரத்தை உண்டாக்கி தமிழனின் சொத்துக்களை சூறையாடி, தமிழனின் சொத்துக்களை சூறையாடி கொள்ளையடிச்சு தமிழனை நிர்மூலமாக்கி இன்னைக்கு அந்த இடத்துல மார்வாடி பனியா கும்பல உட்கார்ந்துருக்கிறான், கூலிக்காரன் உட்கார்ந்துருக்கிறான், பீகார்காரன் உட்கார்ந்துருக்கிறான். இந்த மார்வாடி பனியா கும்பல்கள் யார்? இவன் தான் ஆர் எஸ் எஸ்க்கு பண முட்டைகளை அள்ளி கொடுப்பவன். முதலாளியா உட்கார்ந்துகிட்டு ஒரு ஆட்டோக்காரனுக்கு பத்து ரூபா கொடுக்க மாட்டான் ஆட்டோல போகும்போது, நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. முதலாளியா உட்கார்ந்துகிட்டு அந்த வடமாநிலத்தில் இருக்கிற ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு மூட்டை மூட்டையா பணம் கொடுக்குறான். அப்ப நம்ம எதிர்க்க வேண்டியவன் அங்கிருந்து இங்க வந்துட்டு பாவம் கூலி வேலைக்கு வர கூலிக்காரனே அல்ல, முதலாளியாக உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த மார்வாடி பார்ப்பனிய பணியா கும்பல் தான். அவனுக்கு ஹிந்தி தெரியலங்கிறதுக்காக, நீ தமிழ் கத்துக்கலன்றதுக்காக இங்க வந்து மும்மொழி கொண்டாடுறவல்ல இங்க வச்சு கூடாது தம்பி. இன்னும் கொஞ்ச காலம் தான், இன்னும் கொஞ்ச காலம் தான் உங்க கதையெல்லாம் முடிக்க வேண்டிய நேரம் வந்துகிட்டு இருக்குது. நீ வந்து எது மேல வேணா கை வை, நீ வந்து ஜல்லிக்கட்டுல கை வச்ச மறந்துட்டியா? என்ன ஜல்லிக்கட்டை பேன் பண்ணிட்டியா? நடத்தல போராட்ட தமிழ சிஏ என்ஆர்சி கொண்டு வந்திய தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமிய மட்டுமா போராடினாங்க. என் இஸ்லாமிய மக்களோடு சேர்ந்து என் தொப்புள் கொடிக்கு ஒரு உயிர் ஒரு ஆபத்துனா நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம் சொல்லிட்டு தமிழனை இறங்கி உன்னை அடிச்சால உன்னால என்ன பண்ண முடிஞ்சது? மீண்டும் ஒரு மொழிப்போர் என்பது நீ மொழி திணிப்பை ஏற்படுத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மிக ரணகலமாக இருக்கும். தமிழ்நாட்டுக்கு இல்ல, இங்க உள்ள பணக்கார மார்வாடி பார்ப்பன பனியா கும்பல்கள். என்ன மறந்துட்டியா தமிழினத்தின் வரலாறு? பிரபாகரனை மறந்துட்டியா? பெரியார மறந்துட்டியா? பழனி பாபாவை மறந்துட்டியா? தமிழரசனை மறந்துட்டியா? இல்ல கலியபெருமாள் ஐயாவை மறந்துட்டியா? என்ன திமிர்றா உங்களுக்கு? இங்க வந்து பேசுறான். இதை நான் பேசிதான் விட்டுருமா அந்த காவல்துறை? எச் ராஜாங்கிற ஒரு நாய் பேசுது. இந்த நாய் ஏற வந்து நான் ஏற மாட்டேன் சொல்லிட்டேன். நீ அவன் நாயின்னு யார சொன்னான்? நாயின்னு யார சொன்னான்? என் தமிழக காவல்துறை நண்பர்களை பார்த்து நாயின்னு சொல்றான் அவன். இதை நான் பேசிதான் விட்டுருப்பாங்களா? இந்த தோழர் பேசிதான் விட்டுருப்பானா? இந்த காவல்துறை விட்டு வேடிக்கை பார்த்துருக்கோமா? எச் ராஜா முட்டுப்படி தட்டுக்க வேணாம், தப்பு இல்லை. ஏன்னா மேல உட்கார்ந்து இருக்கிறவன் பீடாவாயன், தமிழ் மொழி தெரியாத, இந்தி மட்டுமே தெரிஞ்ச மார்வாடி பனியா கும்பல் ஐபிஎஸ் உட்கார்ந்துருக்கிறான், ஐஏஎஸ் உட்கார்ந்துருக்கிறான். உட்கார வச்சது யாரு? இந்த பீடாவாயினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மோடி எனும் மோடி மஸ்தான். தம்பி, உங்க பூச்சாண்டி வேலையெல்லாம் மத்திய பிரதேசத்துல வச்சுக்க, குஜராத் ராஜஸ்தான்ல வச்சுக்க. தமிழன் பயப்பட மாட்டான். தமிழன் எப்ப என்னைக்கும் பயப்பட மாட்டான். மோடி மஸ்தான் வித்தையெல்லாம் அங்க காட்டி மயக்கு, தமிழ மயங்க மாட்டான், ஞாபகம் வச்சுக்க. திருப்பி அடிக்க இன்னொரு முறை உனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துறாது எங்களுக்கு. இத்தோட காணாம போயிடுவேன். நூறு ஆண்டு கால இயக்க வரலாற்று உன் வரலாற்றை நாங்கள் பெரியார் இயக்கங்கள் சேர்ந்து அடிச்சு தரமட்டமாக்கி தூரமா தூக்கி போட்டு போயிட்டே இருந்துருவோம், ஞாபகம் வச்சுக்க. கிண்டலா பண்றீங்க? அப்படிதான் ஒருத்தர் சொல்றான், இரவு முழுக்க தமிழ்நாடு போலீஸை தூங்க விட மாட்டேன்னு சொல்றான். என்ன பண்ணுவான்னு தெரியலையே அவன். பெண்களை கொஞ்சம் வேற மாதிரி பேசிட்டு இருப்பான். இரவு முழுக்க போலீஸ் தூங்க விடாம இவன் என்ன இவன் என்ன பண்ணுவான் இவன்?
எனக்கு ஒண்ணும் புரியல. இரவு முழுக்க நான் காவல்துறை தூங்க விட மாட்டேன். நான் இப்ப இதே நாங்க பேசினா விட்டுருவாங்களா? தோழர் பேசினா விட்டுருவாங்களா? இன்னைக்கு தோழர் திருமுருகன் காந்தியால வர முடியல. ஏன் வர முடியல? தோழர் கு ராமகிருஷ்ணன் தோழர் வர முடியல, தோழர் நாக ராஜேந்திரன் வர முடியல. அவன் சொல்றான், காரணம் சொல்றான், நீ உங்களை வச்சு கூட்டம் போட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த மொழிப்போர் கூட்டம் வந்து பெரிய அளவுல இஷ்யூ ஆயிடும் அப்படின்னு அவங்களும் தகவல் சொல்றான். ஆளுக்கு ஒரு ஒரு வழக்கு இன்னைக்கு ரிமைண்டில் வருது. ஆளுக்கு ஒவ்வொரு வழக்கு, ஒவ்வொருத்தரும் ஒரு நீதிமன்றம் இன்னைக்கு இன்னைக்கு போய் நிற்கிறாங்க. அவங்க என்ன ரவுடியா? ஆர் எஸ் எஸ் மாதிரி பொறுக்கியா? இல்ல காந்தியை சுட்டு கொன்ன கும்பலா அவங்க? இல்ல கற்பழிச்சாங்களா? இந்த ஹோலி பண்டிகை என்ற பேர்ல பெண்களை மானபங்கப்படுத்தினாங்களே, அந்த வேலை செஞ்சாங்களா? முன்னால ஆட்சியால துப்பு இல்லாம அவுரங்கசீப் கூட அந்த கல்லறை இடிக்க போறேன்னு சொல்றிய, அந்த வேலை செஞ்சாங்களா? இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக போராடிய போராளிகள் அவர். எங்க மேல வழக்கு போடுற? கே எம் ஷெரீப் மேல வழக்கு போடுற, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஏ நீங்களா யாரா? நீங்க யாரா உங்களை அனுமதிக்கிறீங்க? ரொம்ப நாளைக்கு மாட்ட ஆடாது. இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லுகின்ற தோழர்களே, உங்கள் சார்பாகவும் இந்த அரங்கத்தின் சார்பாகவும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் கே எம் ஷெரீப் அலி சாஹிப் சார்பாகவும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, எங்கள் மரியாதைக்கும் போற்றுதற்கும் உரிய திருமாளர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நீங்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என பெரியாரிய அமைப்புகள், அம்பேத்கரிய அமைப்புகள், கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்ட அமைப்புகள் போராடித்தான் இந்த ஆட்சியை நாங்கள் இங்கே நிறுவினோம். ஆர் எஸ் எஸ் பாஜக என்னும் தீய நெருப்பு இந்த மண்ணில் விதைப்பு விதைத்து விடக் கூடாது என்பதற்காக எங்களது போராட்ட களம் திருச்சியிலே கருஞ்சட்டை பெருங்கூட்டம், கோவையிலே செஞ்சட்டை பேரணி, நீலச்சட்டை பேரணி, மதுரையிலே செஞ்சட்டை பேரணி, இந்த பேரணி எல்லாம் நடத்தி பகுத்தறிவு சிந்தனை கொண்டவர்கள், அம்பேத்கரியவாதிகள், கம்யூனிசவாதிகள் ஒன்று சேர்ந்துதான் இந்த ஆர் எஸ் எஸ் எதிராக, இந்த பாஜக நாசகார கும்பலுக்கு எதிராக ஒரு திராவிட இயக்கம் வலுவாக வர வேண்டும் என்று உங்களை நாங்கள் அமர வைத்தோம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எங்கள் பெரியாரை விமர்சித்த சர்வதேச சைக்கோ ஒருவன் இருக்கிறான். அந்த சைக்கோ பேசியதற்காக அவன் வீட்டில் விளக்கம் கேட்க சென்ற எங்கள் தோழர்கள் மீது நேற்று நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க. சாதாரண வழக்கு இல்ல, குண்டாசு வழக்கு போடுவதற்கு நீங்க தயாராகி கொண்டிருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, திமுக எனும் ஒரு கழகம் தமிழகத்தில் இருப்பதற்கு காரணம் பெரியார்.
நீங்கள் இன்று வரை பெரியாரை பற்றி கொண்டிருப்பதால் தான் நீங்கள் ஆட்சி நடத்த முடிகிறது. நான் பெரியாரை புகழ்கிறேன் என்கிற பெயரில் பெரியாரியவாதிகள் மீது நீங்கள் தொட்டால் அது உங்களுக்குத்தான் ஆபத்தாக முடியும். அது வரப்போகின்ற தேர்தலில் தெரியும். தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் ஆர் எஸ் எஸ் பார்ப்பனிய புத்தியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது நீங்கள் கருஞ்சாட்டையை சூட்ட வேண்டும். தமிழக முதல்வர் அவர்களே, உங்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இங்கு உள்ள அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் ஆர் எஸ் எஸ் மனநிலைமையோடு இந்த தமிழகத்தை ஒரு கலவரத்தை உண்டாக்க, தமிழுடைய பிளவை உண்டாக்க பெரும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் தடுத்து நிறுத்தியாக வேண்டும். நீங்கள் சிறந்த ஆளுமைக்கான தலைவர் என்றுதான் நாங்கள் உங்களை தமிழகத்தில் எங்களை மூத்தவராக நாங்கள் உங்களை நியமனம் செய்தோம். இனி வரும் ஓராண்டு காலத்தில் கூட கூட இந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பன பனியா கும்பல்கள் மீது, annamalai எச்சாத எச்சப்பொறுக்கி போன்ற நாய்களின் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயம் வரக்கூடிய தேர்தல்களில் உங்களுக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம் செயல்படுவோம். இது ஏனென்றால் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான் பெரியாரி அமைப்புகளால் செயல்பட முடியும் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்களை அது உங்களுடைய தவறான கணக்கு. இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் இல்லாமல்தான் நூறு ஆண்டு காலம் பெரியாரின் தொண்டர்களுக்கு வரலாறு இருக்கிறது, அம்பேத்கரின் தொண்டர்களுக்கு வரலாறு இருக்கிறது, கம்யூனிஸ்ட் சிந்தனைக்கு வரலாறு இருக்கிறது. அப்பெல்லாம் நீங்கள் இல்லை முதல்வர் அவர்களே. ஆகவே உங்கள் முன்னால் பணிவான வேண்டுகோளை வைக்கின்றோம். இந்த அரசு அதிகாரிகள் மீது ஆர் எஸ் எஸ் சிந்தனை கொண்ட, இந்த பார்ப்பனிய சிந்தனை கொண்ட, பார்ப்பானுக்கு பிறக்காத பார்ப்பானுக்கு பிறந்தவனை போல் நடந்து கொள்கின்ற இந்த அரசு அதிகாரிகள் மீது நீங்க தக்க நடவடிக்கை எடுங்கள். ஏன் சொல்றேன்னா, மூன்று தோழர்களை நாம் நாம் இழந்திருக்கிறோம். ஒருவர் கல்குவாரியில் முறைகேடு நடக்க நடக்கிறது என குற்றம் சாட்டியதற்காக புதுக்கோட்டையிலே ஜகுபர் அலி தோழர் ஒருவர், இன்னொருவர் கஞ்சா போதைப் பொருள் தமிழகத்திலே காவல்துறையால் விற்கப்படுகிறது, அதை எப்படியெல்லாம் விற்கிறார்கள் என வர்ணனை செய்வதற்காக ஒரு இஸ்லாமிய தோழர் ஒருவர், இப்போது ஜாகிர் ஹுசேன் எனும் ஒரு தோழர் வக்பு வாரிய நிலத்தை கொள்ளையடிக்கிறார்கள், அபகரிப்பு செய்கிறார்கள் என வழக்கு போட்டதற்காக மூன்றாவதாக ஒரு தோழர் படுகொலை. இந்த மூன்று கொலையும் தமிழக காவல்துறைக்கு தெரிந்தே நடந்திருக்கிறது. அப்படியானால் நீங்கள் தூங்குகிறீர்களா முதல்வரே என்று நாங்கள் பணிவோடு கேட்க வேண்டியது. தமிழக பெண்களின் மீது அக்கறை கொண்டுள்ளதாக பேசுகிறீர்கள். உண்மையில் பாதுகாப்பு இருக்கிறது தமிழக பெண்களுக்கு. அது யாரால்? அது யாரால்? உங்கள் அரசால்.
ஆனால் பாதுகாப்பு இல்லை என்று பொய் சொல்லி உங்களை விமர்சனம் செய்பவர்களை உங்களால் ஏன் சிறையில் தள்ள முடியவில்லை? இன்றைக்கு ஒரு இன்னைக்கு பாஜக சேர்ந்த ஒரு பெண்மணி டாஸ்மாக் கடைக்கு முன்னாடி நம்முடைய முதல்வருடைய படத்தை வச்சு அதுக்கு கருப்பு சிகப்பு துண்டு போட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அவமானப்படுத்திருக்கிறாங்க. ஒரு வழக்கம் பாயிலையே, அப்ப எங்க தோழர்கள் மீது மட்டும் வழக்கு பாயுது? அப்படியானால் உங்களுடைய அந்த ஆளுமை திறன் குறைந்து விட்டதா எனும் கேள்வி எங்களுக்கு எழ தோன்றுகிறது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, இந்த அரசு அதிகாரிகள் மீது, பார்ப்பன சிந்தனையோடு செயல்படும் அரசு அதிகாரிகள் மீது தக்க நடவடிக்கைகள் என்று எடுக்க வேண்டும் என கூறிக்கொண்டு, இந்த மாபெரும் கருத்தரங்கினிலே இப்படி ஒரு மொழிப்போர் வந்துவிடக் கூடாது என உலகில் இருக்கின்ற அத்தனை கடவுளையும் மோடி வேண்டிக் கொள்ள வேண்டும் எனவும், உலகில் உள்ள அத்தனை மந்திரவாதிகளின் சதித்திட்டங்களையும் அமித்ஷா கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும், நீங்கள் மீண்டும் மீண்டும் மும்மொழியை பேசினால் இம்முறை அந்த மும்மொழிக்கெல்லாம் வாய்ப்பில்லை, இரண்டு மொழிக்கும் வாய்ப்பு இல்லாமல் தமிழகத்தில் தமிழ் மொழி மட்டுமே நிலைத்திருக்கும் எனக்கூடிய சூழல் உருவாகும் என்று சொல்லி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.